senthilbalaji வழக்கு தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. அவரின் அமைச்சர் பதவி எப்படியும் காலியாகும் என பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வேலூர் காட்பாடி காந்தி நகரில் உள்ள நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். அமலாக்கத்துறை சோதனை நடக்கும் நிலையில் CRPF போலீசார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக திமுக நிர்வாகி பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். MP kathiranand இல்லத்திலும் அவருக்கு சொந்தமான கல்லூரியிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது வாக்காளர்களுக்கு விநியோகிப்பதற்காக MP கதிரானந்திற்கு தொடர்புடைய இடங்களில் பணம் வைக்கப்பட்டிருந்ததாக வெளியான விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதில் பல கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படையும் வருமான வரித்துறையும் பறிமுதல் செய்திருந்தனர். தேர்தல் செலவுக்காக பணம் வைக்கப்பட்டிருந்ததாக kathiranand தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையில் இருந்து வரும் நிலையில் அமலாக்கத்துறையும் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் இதில் நிகழ்ந்திருப்பதாக கூறி வழக்கு பதிவு செய்து ஏற்கனவே சோதனை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதலே திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவர்களுடைய ஆதரவாளரும் நண்பருமான பூஞ்சோலை சீனிவாசன் என்பவரின் வீட்டிலும் தொழிற்சாலையிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. வரும் ஜனவரி 6ஆம் தேதி கூடவிருக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடர் குறித்து பிரதமர் ஆலோசனை மேற்கொண்டார். திமுக அரசைச் சேர்ந்த 6 அமைச்சர்கள் குறித்தும் விரிவான முக்கிய தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? பிரதமர் மோடியிடம் கொடுத்த ஃபைல்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த விவகாரங்கள் தான். மத்திய உளவுத்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், தமிழகத்தில் உள்ள சில RTI அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் மூலமாக திரட்டிய ஆவணங்களை எல்லாம் பிரதமரிடம் அளித்தாராம் ரவி. இதனிடையே பிரதமர் மோடியும் ஆளுநரும் ஆலோசித்துக் கொண்டிருந்த வேளையில் பிரதமர் மோடி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அழைத்திருக்கிறார். பிரதமரின் இல்லத்திற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்த பிறகு தமிழக அமைச்சர்கள் மற்றும் முக்கிய இடத்தின் மருமகன் சொத்து விவரங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டிருக்கிறது என்று டெல்லி தகவல்கள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து தற்போது திமுகவின் பொதுச் செயலாளர் duraimurugan வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஏற்கனவே senthilbalaji தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கி வரும் நிலையில் தற்போது duraimurugan வீட்டில் நடக்கும் ரெய்டு அறிவாலயத்தை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. தமிழகத்தின் 6 அமைச்சர்கள் குறித்து ஆளுநர் அளித்திருக்கும் அந்த விவரங்களை விசாரிக்க சொல்லியிருக்கிறதா மத்திய அரசு. இன்னும் சில மாதங்களில் திமுகவுக்கு அடுத்தடுத்து சிக்கல்கள் முளைக்கலாம் என்கின்றன டெல்லி வட்டாரங்கள். இந்த நிலையில் annamalaiயும் இறங்கியடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்குமோ என மண்டையை பீத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆளும் தரப்பு. எப்போது வேண்டுமானாலும் தமிழக அரசியல் களம் மாறலாம் என்ற சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. எத்தனை அமைச்சர் பதவி அம்போ ஆகப் போகிறதோ?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.